குரு பிரமா குரு விஷ்ணு குரு சாஷாத் பரபிரமா மகேஸ்வரா தஸ்மை ஸ்ரீ குருவே குரு நமக. குரு தட்சிணாமூர்த்தியே நமக. குரு கந்தக்கடவுளே நமக. குரு கணபதியே நமக. குரு போகநாதனே நமக. ஐயா மகா சித்தர்களே, உங்களை வழிபட்டு நீரோடி கால வாழ்வதற்கு அருள் புரியுங்க ஐயா. போக போகமுனிவரே, போகமாரிசியே, எங்களை கடல் கடந்து சென்று திரும்பி அந்த மூலிகை எடுத்து வந்து மக்களை பாதுகாத்த சித்தர்களே, எங்களை காத்தருளுங்கள். சித்தர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், இந்த மனிதனும் கடவுளாகலாம், மனிதனும் கடவுளாகலாம். அதுக்கு என்ன வழிமுறைகள், அதுக்கு தொகுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு சொல் மந்திரம், அந்த மந்திரத்தை உருவேற்றி மனதில் மனதுக்குள் உருவேற்றி கபால வழியாகிய சரசராமம் அடைந்து அது பிரகாசிக்கும் போது மனிதனுக்கு யம பயம் இல்லை, யம தொந்தரவு இல்லை. அந்த மந்திரத்துக்குள்ள ஒளியாகிய சுத்தும்போது மனுஷனுக்கு யமனே பக்கத்தில் வரமாட்டான். மனிதனும் கடவுளாகலாம். அதுக்கு என்ன வழி? அந்த ஒரு சொல் மந்திரத்தை எங்கே கண்டுபிடிக்கிறது, அது எப்படி யாருக்கிட்ட அணுகுவது என்று உங்களுக்கு கவலையே தேவையில்லை. உங்கள் மனதுக்குள்ளேயே இருக்கிறார் குரு. இந்த குரு எங்கே தேடி போக போகிறீங்க? அப்படி தேடி போய் பணம் காசு கொடுத்து நீங்கள் வந்து அது அந்த கடமைக்கு அந்த கடமைக்கு உள் ஆள்பட் உள்கொண்டு நீங்கள் வேலை வெட்டிகளை வெற்று வெளியே குரு தேடி காடு மேடெல்லாம் அலைந்தாலும் அந்த குருவானவர் கிடைக்க மாட்டார். நான் கண்ட உண்மை. மனைவி மக்கள் பிள்ளைகளோடு சேர்ந்திருந்து குருவை தேடி அந்த குரு குரு தீட்சை என்றது நம்மளுக்குள்ளேயே ஒரு குரு நமக்கு வேலை செஞ்சால் தான் அந்த குரு தீட்சை ஆகும். அந்த குரு தீட்சையை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு என்றால், காலையில் காலையில் ஐந்தரை மணிக்கு எந்திரிச்சு நீராடி அந்த ஐந்தரை மணிக்குள் அந்த குரு தீட்சையை முடிக்கணும். நாலு மணிக்கு பிரம்மகாலத்தில் எந்திரிச்சு நீராடி அந்த குரு மந்திரத்தை சொல்லி, ஒரு சொல் மந்திரத்தை சொல்லி அந்த குருவை தேடி நம்மளுக்குள்ள பேச வைக்கணும். பேசும்போது உங்களுக்கே தெரியும், அதிசயமாக இருக்கும். அதை வெளியே சொல்லவே கூடாது. அதுதான் குரு மந்திரம். அந்த குரு மந்திரத்தை உபதேசக்கூடிய இங்கே கலியுகத்தில் யாருமே இல்லை. அந்த குரு மந்திரத்தை சொல்லித்தரக்கு யாருமே இல்லை. அந்த குரு மந்திரத்தை சொல்லிக் கொடுப்பவர் ஒருத்தர் தான் அந்த இறை அருள், இறை சக்தி. அந்த இறை சக்தி நம்மளுக்குள்ள வந்து இறங்கினால்தான் அந்த குரு மந்திரம் நம்மளுக்கு வேலை செய்யும். நீங்கள் என்ன கதையாடினாலும் நடக்கவே நடக்காது. மனைவி மக்கள் விட்டுட்டு காடில் போய் தவம் பண்ணினா குரு சக்தி கிடைக்கணும் போய் போனாலும் கிடைக்கவே கிடைக்காது. எங்கே அலைஞ்சாலும் நம்மளுடைய மனம் நம்ம குடும்பத்துக்குள்ளேயே சுற்றி தான் இருக்கும். அண்ணன், தம்பி, தங்கை, மகள், மகன், மருமகன், ம பேரன், பேத்தி, இதுக்குள்ளேயே தான் இருக்கும். அந்த குருமந்திரத்தை அடையணும் என்றால் தன்னுடைய வீடே தான் ஆசிரமம். அந்த ஆசிரமத்திலிருந்து இல்லற ஆசிரமத்துக்குள்ளே இருந்தால் அந்த குரு மந்திரத்தை நம்ம தேடணும். எத்தனையோ கோடி மக்களில் ஒருத்தர் அப்படியே தான் வர முடியுமே தவிர நம்மளை ஆசைப்படுறதெல்லாம் நடக்க வேண்டியிருந்தால் ஈரசக்தி இல்லாமல் போய்விடும். மனிதனே கடவுள், கடவுளே மனிதன். மனுஷன் மனிதனுக்குள்ளே இருக்கிற ஈசன்தான் நம்மளை வந்து கடவுளாக்கி இந்த வழிக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். கடைசியில் நான் எப்படி இருக்கணும், இந்த வழியில் எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறாங்க. இது மாதிரியே நம்மளை நினைத்தாலும் அவங்களுக்கு அந்த இடத்துல சுகச்சம் கிடைக்கும். நம்ம தாத்தா அப்படி சொல்லுவாங்க. அந்த தாத்தாவுக்கு என்ன அர்த்தம், அந்த தாத்தாவுக்கு என்ன வச்சிருந்தாரு, அந்த தாத்தா என்ன பண்ணிட்டு இருந்தார், நம்ம தாத்தா என்ன வழியில் நடந்தார், இதை நினைச்சாலே உங்களுக்கு குரு பக்தி வந்துடும். அந்த குரு பக்தி வந்தால் தான் அந்த குரு குரு மந்திரம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த குரு பக்தி என்பது நம்ம குடும்பத்துக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் எங்கேயும் தேடி போக வேண்டாம், உங்களுக்குள்ளேயே இருக்கிறார். நீங்கள் அந்த பிரமகாலத்தில் உட்கார்ந்தீங்கன்னால் உங்களுக்குள் ஒரு சின்ன சப்தம் உண்டாகும். அந்த சப்தம் தான் குருவுடைய மந்திரம் இறங்கக்கூடியது. அந்த சப்தம் இறங்கியாச்சுனால் உங்களுக்கு அதை கண்டு நீங்கள் பயக்க வேண்டிய தேவையில்லை. டாக்டர்கிட்ட போயிடாதீங்க. தலை வந்து கிர்ருன்னு இருக்கும், தலை வந்து கிர்ருன்னு இருக்கும், ஒன்றுமே கேட்காது. அதையெல்லாம் நீங்கள் சமாளித்து கொண்டு இருக்கணும். உங்களுக்கு வந்து அந்த மூலிகை மூலிகை கொண்டு வந்து அதை கஷாயம் வச்சு அந்த ஆவி பிடிச்சால் அந்த கிர்ருன்னு இருக்கிறது போயிடும். அதுதான் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் போக முடியும். உடனே செகண்டில் நூறு படியெல்லாம் ஏற முடியாது. எந்த புண்ணியம் வாழ்நாளும் முடியவே முடியாது. இதுதான் குருமந்திரம் ஏற்றும் காலத்தில் மெது மெதுவாக மெது மெதுவாக மெது மெதுவாக ஏற்றணும். அது அப்படி ஏற்றும் போது உடல் சரீரமும் கெடாது, சரீரத்துக்குள்ளே இருக்க அந்த ஆன்ம சக்தியும் பெருகும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல ஒரு நல்ல ஒரு பலம் கிடைக்கும், நல்ல வேலை செய்ய தெம்பு கிடைக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் துணிஞ்சு வேலை செய்யலாம். எந்த மூடையாக இருந்தாலும் தூக்கி எறியலாம், எந்த கல்லாக இருந்தாலும் பறித்து தூக்கி எறிஞ்சிடலாம். இந்த குருமந்திரம் உள்ளே இருக்கும்போது அத்தனை வேலையும் செய்யும். ஒரு இடத்துல நிற்க விடாது, உட்கார விடாது, அப்படியே நடந்துக்கிட்டே இருக்க சொல்லும். நல்லா சுறுசுறுப்பாக இருக்கலாம். அந்த குருமந்திரத்தை ஏற்றுற காலத்தில் நல்லா கவனமாக கேட்டுக்கங்க. அது வந்து தலை கிர்ருன்னு சுத்தம், மயக்கம் வரும். இதெல்லாம் நீங்கள் வந்து சாந்தமடையணும். அப்போ சாந்தமடைஞ்சு சாந்தமடைஞ்சு யாரு கூடயும் பேச்சுவார்த்தை வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து சண்டைக்காரனாக போயிடுவான். அதனால நீங்கள் அமைதியாக இருந்து அந்த குருமந்திரத்தை கற்றுக்கங்க, நல்லா இருக்கும். அந்த சொல்லு வந்து உங்களுக்கு தே உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களுக்குள்ளே இருந்து அந்த குருமந்திரம் உதயமாகும். அதுதான் குருமந்திரம், குரு உபதேசம்.
அதுக்காக பணத்தை செலவு பண்ணி நீங்கள் இன்னொரு ஆளுகிட்ட வந்து நான் தீட்சை வாங்கிட்டேன் எனக்கு எல்லாமே கிடச்சிரும் அப்படின்னெல்லாம் நான் சொல்ல முடியாது. நான் எனக்கு அறிஞ்சது, நானும் தேடினேன் குரு, எத்தனையோ குருகளை தேடினேன், அதனால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. எனக்கு இது நாள் வரைக்கும் குருமந்திரம் எங்களுடைய தாத்தா தாத்தா வழியை நான் ஆடி போங்காட்டி அது எனக்கு கிடச்சிது. கரெக்டாக எந்திரிப்பேன், மூன்றரை மணிக்கு எந்திரிப்பேன், குளிப்பேன், நாலரை மணிக்கு அந்த குருமந்திரத்தை கேட்பேன். அந்த கேட்டு தான் நான் வந்து இருந்தேன். நான் வந்து தினமும் வேலை பார்த்தா தான் என் குடும்பத்தை நடத்த முடியும். அந்த சூழ்நிலை இருக்கும்போது நான் குருவை தேடி காட்டுக்கு போயிட்டேன்னு வச்சுக்க, என் குடும்பம் என்ன ஆகும், என் மனைவி என்ன ஆகும், என் குழந்தை என்ன ஆகும், என் பேரங்கள் என்னாகும், பேத்தி என்னாகும், இதுகெல்லாம் வந்துட்டு ஒரு மனுஷன் வந்து என் எப்படி வாழணும் என்று அது வந்து அந்த குருமந்திரம் இறங்கினாத்தான் இப்படி வாழணும்னு சொல்லி வகுத்து கொடுப்பாங்க. அதுதான் குருமந்திரம். அந்த குருமந்திரம் காதில் ஒலிக்கும். அந்த ஒலிக்க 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 உங்களுக்கு அந்த ஞானம் கிடைக்கும், ஆயுசு நீடிக்கும், ஆரோக்கியம் வரும், நல்லா இருக்கும். அந்த குருமந்திரத்துக்கு வந்துட்டு இன்னும் சில விடைகள்லாம் இருக்குது. ஒரு ரெண்டு வழி இருக்குது. அந்த வழியை நீங்கள் நாடினால் நல்லா இருக்கும். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து தலம் கிருன்னு ஏறணுன்னு நொச்சி தலைன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதை கொண்டு வந்து சட்டியில் போட்டு வேக வச்சு ஆவி பிடிக்கணும். ஆவி பிடிச்சால் அந்த வேர்வையில் வந்து அந்த கனமெல்லாம் நீரெல்லாம் மேலே ஏற்றிடுவோம். அப்போ வாசி யோகம் வாசி மேலே ஏறும்போது தலை கிர்ருன்னு இருக்கும். அதை ஆவி பிடிச்சிட்டோம்னா ஒரு மூணு தடவை ஆவி பிடிச்சா போதும், சரியாயிடும். அதை வந்து சனஞ்சனமாக சனஞ்சனமாக ஓட்டணும். வாசி யோகம், அது வாசி யோகம் ஓடங்காட்டு தான் அந்த குண்டலை சக்தி மேலே ஏறும்போது தான் இது வந்து சொல்லுவாங்க, ஆறு சக்கரத்தில் ஒரே தடவையில் ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி. குருக்கிட்ட போனால் ஆறு சக்கரம் ஒரே தடவை வேலை செய்யும் அப்படி சொல்லுவாங்க. அது வந்து என்னதுன்னா, ஒரு மனுஷனை தொடும்போது, அடுத்த ஒரு மனுஷன் தொடும்போது அது நம்ம உடம்புக்குள்ளே இருக்க சக்தி தவ்வி குதிக்கும். குதிக்கும் போது தான் மேலே ஏறுதுன்னு சொல்கிறாங்க. அப்படி ஏறுறதெல்லாம் அப்படி ஏறுன நிறைய பேர் நாங்கள் பார்த்தாச்சு. அந்த குரு வந்து அந்த குரு மந்திரம் இறங்கி அந்த சக்தி ஏறினா தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். நீங்கள் நினைக்கிறத நடக்கும். நீங்கள் வந்து பத்து பேர்த்துக்கு சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு அதிசயம் நடக்கும், உங்களுக்கே தெரியும். நல்ல கனவு வரும், கனவு வரும். பல இடத்துக்கு கூட்டு போவாங்க, பல இடத்துலலாம் சுற்றி வரலாம். அந்த குரு மந்திரம் ஏற்றும் போது நீங்கள் அமைதியாக இருக்கணும், பேசக்கூடாது. மந்திரத்தினால் வ மந்திரத்தினால் வரக்கூடியதில் குரு குருனால் இருந்து மந்திரம் வரணும். அந்த மந்திரம்தான் உள்ளே நின்று வேலை செய்வாங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா சுகமாக வாழலாம். என் <clears throat> நான் கண்ட பலனை உங்ககிட்ட சொல்கிறேன். அப்போ நொச்சித்தலை ஆவி பிடிச்சாச்சுன்னா அது வந்து இறங்கும். அப்போ வந்து அந்த குருமந்திரம் சொல்லும் காலத்தில் அது வந்து கிடைக்கும். நம்ம காதில் வந்து கிடைக்கும் போது அந்த மந்திரத்தை நம்ம பிடிச்சிக்கிறணும். மேலேருந்து பனிக்கட்டி விழுகும்போது அந்த சிப்பி எப்படி வாய் திறந்து அது வாங்குதோ அது மாதிரி வாங்கினா தான் நம்ம முத்தி அடைய முடியும். அதுக்கு பேர் தான் முத்தின்னு வச்சுருக்காங்க. முத்து, இது முத்தி, முத்தி அடைய முடியும். முத்தி அடையிறதுக்கு வழி இதுதான். இந்த வழியை வந்து நீங்கள் சிறப்பாக செய்யலாம். நீங்கள் வந்துட்டு கவலைப்பட வேண்டியதே இல்லை. இந்த வழியை நீங்கள் நாடுங்க. உங்களுக்கு வந்து மனிதனும் கடவுளாகலாம். பிறகு வந்து இந்த நான் சொன்னதை வந்து வழி வழிமுறையை இந்த நொச்சிய தலையை பிடிக்கிட்டு வந்து சட்டியில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. மூடி அந்த ஆவி குடிச்சிங்கன்னா அந்த தலைக்கணம் கீழே இறங்கும். அப்படி சன்னஞ்சானமாக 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 ஏற்றிட்டே வாங்க. லைட்டாக ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் பத்து பத்து நிமிஷமாக உட்காந்து கொஞ்சம் ரெண்டு தடவை கூட வீட்டுக்கு கூட உட்காரல, அதை பற்றி ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து பல சிந்தைகளை ஓடும், அந்த சிந்தையெல்லாம் ஒடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வைக்க முடியும். நம்ம வந்து இல்லறத்தில் இருக்கவங்க அந்த குருமந்திரம் கிடைக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். கஷ்டம்னாலும் பாடுபட்ட பலன் உண்டு. உடம்புக்குள்ளே ஆரோக்கியம் இருக்கும். அந்த ஆரோக்கியம் தேடித்தான் அலைகிறாங்க. ஒரு கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி கிடைக்காது. மனைவி மக்கள் இருந்தாலும் நிம்மதி கிடைக்காது. கட்டில் இருந்தாலும் தூங்குறதுக்கு உடம்பு ஒத்துழைக்காது. இதுக்கெல்லாம் வந்து அந்த ஆசை பிடிச்சி அந்த மாயில கடந்து மயங்கி மடிஞ்சிடாதீங்க. இந்த குரு மந்திரத்தை கிடைக்கக்கூடிய வழி சொல்லியிருக்கேன், அதை பிடிச்சி அந்த வழியாக வாங்க, நல்லா இருக்கும். நான் வார வாரம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அந்த குரு மந்திரத்தை பற்றி. இன்னும் குரு மந்திரங்களை கூடிய அஷ்டான சடாச்சாரத்தை பற்றி சொல்கிறேன், பஞ்சாச்சாரத்தை பற்றி சொல்கிறேன். இதுக்கு உண்டான வகையை நான் சொல்லிட்டு வரேன். நீங்கள் நல்ல நீட்டாக பழகிக்கலாம். நீங்கள் வந்து இதை மட்டும் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்யும்போது எந்தோடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பலனை நீங்கள் அனுபவிங்க, நல்லா இருக்கும். உடம்புக்குள்ளே இருக்க எந்த இடத்துல வலி இருந்தாலும் அந்த வலியானது தானாகவே நம்ம உடம்பு விட்டு போகிறது உங்களுக்கே தெரியும். அதுதான் குரு மந்திரம். அந்த குரு மந்திரம் ஒரே சொல் மந்திரம். உங்கள் காதுக்கு ஒலிக்கும். அந்த காதில் ஒலிக்கும் போது உங்கள் காதில் வந்து அது வேற என்ன டாக்டர்கிட்ட போயிடாதீங்க, அந்த ஒலி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு பேர் தான் நாத ஒலி. அந்த நாத ஒலி கிளம்புனா தான் இந்த விந்து மேலே ஏறி முத்தி அடைய முடியும். அதுக்காக தான் நீங்கள் வந்து பயந்துடாதீங்க, காதை நீங்கள் குடஞ்சிடாதீங்க, ரொம்பையும் வந்து கா டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிடாதீங்க. அந்த ஒலிக்க ஒலிக்கத்தான் அந்த முத்தி நிலை உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரகசியம், இது குரு ரகசியம் நான் சொல்கிறேன். இதை கண்டு பயன்பட்டுக்குங்க. இந்த வீடியோ பார்த்து மக்கள் எங்களுக்கு உங்களுடைய இதை சொல்லுங்கள். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை வீடியோ பற்றி சொல்லுங்கள். இந்த விவரம் முழு விவரத்தையும் நீங்கள் கண்டறிஞ்சு இந்த பதில் சொல்லுங்கள். ம்.